பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயர் மற்றும் சின்னம் தொடர்பாக ராமதாஸ் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. ராமதாஸ் தரப்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, ராமதாஸ் தரப்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயர் மற்றும் சின்னம் ஆகியவை தொடர்பாக கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தரப்பில் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் கேவிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. 2024 டிசம்பரில் விடுபூசில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் எஸ் ராமதாஸ் தனது மூத்த மகன் காந்திமதியின் மகன் முகுந்தனை இளைஞர் பிரிவு தலைவராக அறிவித்திருந்தார். இதற்கு உடனடியாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆட்சேபனை தெரிவித்ததிலிருந்து தந்தை மகனிடையே மனக்கசப்பு தொடங்கியிருந்தது. அதன் பிறகு கடந்த மே மாதம் நடைபெற்ற வன்னியர் சங்க மாநாட்டில் பேசிய ராமதாஸ் பாமகவில் குழுக்கள் உருவாக்கப்பட்டுவிட்டதாகவும் அன்புமணி மீது மறைமுக தாக்குதலை தொடங்கி அதன் பின்னர் செயல் தலைவராக அன்புமணியை அறிவித்ததும் தலைவராக நானே இருப்பேன், சட்டமன்ற தேர்தல் தொடர்பான முடிவுகளையும் நானே எடுப்பேன் என்று முடிவெடுத்திருந்தார். தந்தை ராமதாஸ் என் மீது கோபமாக இருந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்பதில் தயக்கம் இல்லை என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தும் சமரசம் செய்ய தயங்கிய ராமதாஸ் தன் பெயரை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என்று அறிவித்திருந்தார். இதன் பிறகு டாக்டர் ராமதாஸ் மற்றும் டாக்டர் அன்புமணி தரப்பில் கட்சியின் பழைய நிர்வாகிகள் நீக்கம், புதிய நிர்வாகிகள் நியமனம் என தொடர்ந்து அறிவிப்புகள் வந்து கொண்டிருந்தன. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற்ற அன்புமணி தலைமையில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ராமதாஸ் தரப்பில் முரளி சங்கர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடையில்லை என்றும் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உரிமையல் நீதிமன்றம் ஆகியவற்றில் பொதுச் செயலாளர் முரளிசங்கர் கேவியட் மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த கேவியட் மனுக்களை வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் மாநில தலைவராக தற்போது இருக்கக்கூடிய VS Gopu இந்த மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுக்களில் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தரப்பில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உரிமை கோரியோ பாமக அலுவலக முகவரியை நிறுவனர் ராமதாசுக்கு தெரியாமல் மாற்றியதைப் போல மாம்பழம் சின்னத்தையும் குறுக்கு வழியில் பெறவோ நீதிமன்றத்தை அணுகினால் தங்கள் தரப்பை விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது என்று அந்த மனுவில் கோரிக்கையாக விடுக்கப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.